கொஞ்சம் தண்ணி கொண்டு வாப்பா. அது அப்படியே சும்மா இங்கே இருப்பா தம்பி.
பத்தலை. இப்படி இப்படி நிமித்தி போடுண்ணே, இப்படி இப்படின்னு. ஆ, வீடியோ ஆயிட்டு இருக்கு. அப்படியே இங்கே திருப்புண்ணே திருப்புண்ணே.
ஆ, அப்படியே எடு எடு எடு, வை வை வை. ஆ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
இன்னைக்கு ஒரு புடி பொங்கலோ பொங்கல் வாங்க.
பொங்கலோ பொங்க பொங்க.
அதைத்தான் சொன்னா அது கேக்குது இல்லையே.
கேமராமேன் ஜல்தி ஃபோக்கஸ் கரோ.
ரொம்பபெருமையாஇருக்கு.
இங்கே பாருங்க, பொங்கலோ பொங்கல் பொங்க பானையை வந்து நேற்று நைட்டே ஜோடிச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே பொங்கல் வந்து பொங்க பானை வந்து பொங்க பானையில் தான் தைப்பொங்கல் வந்து வைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பல குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த பித்தாளை சட்டி சில்வர் சட்டி வாங்கிட்டு வந்தாங்க. வருஷம் வருஷம் பானை வாங்க முடியலன்னு. ஏங்க அந்த அளவுக்கு நம்ம வந்து என்ன வறுமையாக இருக்கோம்? ஏங்க எல்லாம் ரேஷன் கடையில் போய் 1000 ரூபாய்க்கு நிற்கும் போதே தெரிஞ்சிருச்சியா நீங்கள் பானை வாங்க மாட்டீங்கன்னு?
ஏ இங்க வா, அதுக்கு விளக்கம் நான் சொல்றேன். இங்க வா,
எதுக்காக பானையை மாற்றலை?
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, நான் விளக்கம் சொல்லிடுறேன். உன்னை சொன்னாதான் சரி.
ஆ, விளக்கத்தை சொல்லுங்க. எதுக்காக பானையிலேருந்து சில்வர் சட்டிக்கு மாறுனீங்க?
ஆ ரைட்டு.
ஆ ஆ ஆ
பானை எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் கார் எடுத்து வந்துருக்கிற எல்லாரும் கார் எடுத்து வச்சு பானையை வைக்கிறேன்.
ஆ
ஆ, இதுக்கு விளக்கம் எனக்கு சொல்லிவிட்டு அப்புறம் பேசுவோம் யூடியூப்பில்.
ஆ
நீ கார் எடுத்து வந்திருக்கல, நீ பாதுகாப்பாக கொண்டு சேர்த்துருவ, இங்கே உள்ள வீட்டை கொண்டு சேர்த்துருவ.
ஆமாம் ஆமாம். ஆ
எல்லாரையும் காரை கொண்டு வர சொல்ல பானையை கொண்டு வரலாம்.
விட்டதில் போக முடியுமாய்யா?
ஆ, இப்போ சில்வர் சட்டினா பத்திரமா கொண்டு போயிடலாம் வீட்டுக்கு.
இதுக்கு எனக்கு விளக்கம் சொல்லு.
பானைனா கொண்டு போக முடியாது, தூரத்துலேருந்து எல்லா குழந்தை அப்பா அப்பா. அதனால தான் எல்லாம் சில்வர் சட்டி வாங்கிட்டு வந்திருக்காங்களா. பானையில் வாங்கிட்டு வந்தவங்க வேறு சட்டியில் மாற்றி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்கப்பா. இப்போ கொஞ்ச நேரத்தில் அப்புறம் இது பண்ணிட்டார். ஆ சரி ஓகே. ஆ, பானையில் வைக்கிறவங்களுக்கு ஸ்பெஷலாக உங்களுக்கு வந்து பொங்கல் வாழ்த்துக்கள்.
பரவாயில்ல, நீ எப்படியும் வச்சு பார்த்துக்குங்க, நல்லபடியாக போங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ, அடுத்த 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 வரிசையாக போயிட்டுருக்கு.
விட்டத்தில் ஓட ஓட அப்படி ஒன்றுமில்ல, விடுங்க, அதில் செய்யுங்க.
அண்ணா இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இதை இழுத்து வச்சுட்டு வைங்கண்ணே, மேடை நிற்கிது.
அதான் தங்கம், எப்படி நான் வரட்டும் தான் வச்சுக்கிட்டு வரேன். ஆயா அப்படி வரிசையா வச்சுட்டு வாங்கயா.
ஆஹா, நீங்கள் இங்கே இருங்க கொஞ்சம் இழுத்து கரெக்ட்.
தெரிஞ்ச வைக்க வரா, கொஞ்சம் நேரம் இருடா, இங்க பாரு வச்சுக்கிட்டு வரேன்.
இங்கே மேலே அந்த இடத்துல நிற்கிது இந்த பானை சட்டியை பாருங்கங்க.
அந்த நல்லபடியாக இருக்கும். இந்த ஆள் வச்சுக்கிட்டு வருது, அமைதியாக இருந்து அதெல்லாம் நமக்கு அமைதியாக ஆண்டே அது ஒன்றுமே
ஆ சரி ஓகே மக்களே, பொங்கல் செலிப்ரேஷன் போயிட்டுருக்கு.
எடுத்துக்கணே, எடுக்காம எல்லாம் வரைஞ்சி அழகாக எடுத்துக்கணும், அழகாக எடுத்து.
ஆ என்னடா யாரடா ஐயப்பன் மானே இங்கே கூப்பிட்றாங்க. ஆ, இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து களையிற ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. அரிசியை களைஞ்சி இந்த தண்ணியை தான் பொங்கலுக்கு பானைக்கு ஊற்றுவாங்களா?
ஆமாம்,
ஆ சரிங்க சரிங்க சரி சரி. பால் பொங்குது. ஆ நல்லா கலைங்க. அரிசியை வந்து எல்லாமே வந்து களைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சே சே
வச்சுக்கோங்க.
என்ன உமியாக இருக்கே. இல்லை இல்லை எல்லாம் சரியா. சரி சரி, பொங்கிருமா எல்லாம்? சரி.
இங்க வர்றா. போதும்டா, கொஞ்சம் அடங்கிடுறா. உனக்கு முன்னாடி நிற்கிறான்டா ஒருத்தன்.
என்ன என்ன புகைதாமே? ஏன் புகையுது?
நீ அந்த ஒன்றா பிடிச்சிக்கிட்டு பார்த்தியா?
என்ன புகைதாமே? டக்குன்னு பார்த்தா
ஏன் ரெண்டு மூணு வேணாம்.
விறகுலாம் எடுத்து வைங்க, அந்த குச்சியெல்லாம். அம்மா இந்தா அம்மா, இந்த குச்சியெல்லாம் எடுத்து வைம்மா, அந்த விறகு குச்சியெல்லாம். இப்போ இந்த முள்ளெல்லாம் எடுத்து வை. இந்தாங்க, இந்த வேர்க்கட்டையெல்லாம் எடுத்து வைங்க. என்னடி பண்ணுற? அம்மா இந்தம்மா இந்தம்மா அம்மா இந்தம்மா. ஆனால் அந்த விறவெல்லாம் எடுத்து போடுமா போடுமா போடுமா. கண்ணை கண்ணை கசக்கிட்டு இருப்ப. அம்மா இந்த சைடு வைம்மா, இதுக்குள்ளெல்லாம் வைம்மா.
பாரு.
பொங்கலோ பொங்கல், தை பொங்கல் எங்கள் பெரியம்மாக்கு.
எப்படா பக்கம் சொல்ற?
பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல். ஆ பொங்கிருச்சு பொங்கிருச்சு.
நல்லா பொங்கிருச்சு, நல்லா எரியா எரியா எடுங்க.
அந்த இடத்துல ரெண்டு எப்படி பொங்கல் வைக்கிறானே தெரியல. இன்னெல்லாம் கலங்குது, எல்லாம் போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்காங்க. ஓ my God, இந்த வரைக்கும் இப்போ தான் அடுப்பை எரிச்சிட்டு வரேன். கடலாக கலகிருச்சு அந்த புகையில். அதை பொங்க வைக்கிறதுக்குள்ளே படா பாடு வேர்த்து கொட்டிருச்சு. யாருடா துப்பாக்கு கொடுக்குறா? ஆ ஆ ஆ, பொங்க போகுது, பொங்க போகுது. ஆ ஆ ஆ கிச்சா, ஆ வைங்க வைங்க சைடில். ஆ ஆ, ஆ. பொங்கலோ பொங்கல். என்ன பொங்கலே, அந்த பெரிய பானை பொங்கல்னு பார்க்கணும்.
இங்கிட்டு வச்சு விடுமா.
வச்சு விடுமா டக்குன்னு. மண்சட்டியெல்லாம் சீக்கிரம் சுற்றும், நீங்கள் வெயிட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு புக்குன்னு வந்துடும்.
பானை வருது ஒன்றும் தப்பு கிடையாது. தண்ணி வைக்கிற மட்டும் கரெக்டாக வச்சுக்கிறதுனா அது ஒன்றும் என்ன எல்லாரும் இறக்கணும் போது நாங்கள்
அமுக்காதம்மா, மேலாப்புலே இருக்கட்டுமா, இருமா. ஓ my God. ஆ போடுங்க போடுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அரிசியை போடுமா, அரிசியை போடுமா, பொங்கிருச்சு.
தேங்காய் எடுத்துக்கிட்டு.
எங்கம்மா கரண்டி எடுத்தா எடுமா. வாவ், இந்த குச்சியெல்லாம் எடுத்து வந்துருக்கீங்க.
போடுமா அப்புறம்.
எங்கள் வீட்டில் ஆப்ப கரண்டி இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்கு.
விறகு வேண்டாம், அது வேண்டாம், பட்டை வேண்டாம், விறகு அப்புறம் வச்சுக்கலாம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மண்பானை ஜோடிச்ச பொங்கல். ஆ அரிசி அரிசி போடுங்க. வாவ்.
ஃபுல்லாக தண்ணி வச்சேன் பாரு.
ஆ
கொஞ்சமா இருந்தா சீக்கிரம் பொங்கிருக்கும்.
தன்னன தன்னன தன். மஞ்சள் கொத்து, மஞ்சள் கொத்து, மஞ்சள் கொத்து, மஞ்சள் கொத்து, மஞ்சள் கொத்து, மஞ்சள்.
மஞ்சள் கொத்து, மஞ்சள் கொத்து.
இறக்கிடலாமா அண்ணே?
இந்த ரெண்டு பொங்கல் கட்டு.
நேரம் இதை இறக்கிடலாமா?
இறக்கிடலாமா?
அண்ணன்ட்டே கொடுங்க, அண்ணன்ட்டே கொடுங்க, கட்டி தூவலாம்.
ஆ அப்படியே எல்லாரும் எடுத்துரு.
இந்தாங்க, இந்தாங்க.
அப்படியே யூட்டன் பண்ணிடு.
ரத்னவேல் பாண்டியன் ஹாய் சொல்லுங்க. வா சாப்பிடுவோம், சாப்பிடுவோம் வா. அண்ணே எல்லாம் வாங்கிட்டு என்ன பொங்கலை முடிச்சிட்டிய? பொங்கல் நல்லா இருக்கா? அம்மா பொங்கல் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
யார் வச்ச பொங்கல் நல்லா இருக்கு? பாட்டியம்மா. என்ன சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பொங்கல் செலிப்ரேஷன் இனிதே ஃபினிஷிங். பொங்கல் தை பொங்கல் வந்து வச்சாச்சு, கம்ப்ளீட்டு. ஓகே, அடுத்து மாட்டு பொங்கலில் பார்ப்போம். அடுத்து ஏதாவது ஒரு மாட்டு வெடிக்கல பார்ப்போம். ஓகே, பாய் பாய். என்ன பொங்கல் முடிஞ்சிச்சு? பொங்கல் சாப்பிட்டாச்சா? பொங்கல் நல்லா வாங்குனீங்களா? இலைய வாங்குனீங்க, இலைய பிடிங்க.
ஏய் இதா தம்பி, அதுல போய் எடுத்துடா.
என்ன ஏய் இலைய
ஏதாச்சும் ஒரு மாடு கட்டி கிடக்கானு பாரு.
இந்தாண்ணே, இலைய பிடிங்க, இலைய வாங்கிக்க. பொங்கல் வாங்கிக்க, வாங்கி வந்து
அந்த சாமி சோறுலாம் எடுத்து
வாங்க வாங்க. இந்தா நானும் போய் பொங்கல் வாங்கிக்கிறேன். என்ன கொஞ்சம் கொடுங்கங்க. கொஞ்சம் பொங்கல் வாங்கியாச்சு, அவ்வளோதான், கம்ப்ளீட். ஏய் திராட்சை எனக்கு கொடுங்கடா, ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து. ரெண்டு பேரும் அந்த முந்திரி திராட்சை எடுத்து கொடுப்பா, அப்பா கொடுப்பா எனக்கு. இதில் அந்த முந்திரி திராட்சை இருந்தால் எடுத்து வை. என்ன இதை எடுக்க பார்க்குறாங்க? இங்கே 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 இங்கே. இந்தா இதில் உள்ளதை எடுத்துக்கோ. இந்தா நான் தரமாட்டேன். சரி இந்தா எடுத்துக்க. இந்த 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 திராட்சை எடுத்துக்க. ஆ சரி.